வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம ஜனகம்மா கோவத்தின் உச்சியில கொந்தளிக்க போயிட்டாங்கன்னே சொல்லலாம். விவாகரத்து நோட்டீஸை நம்ம தமிழுக்கு சிபி அனுப்பி விடுறாங்க. நம்ம தமிழ் அதை படிச்சு பார்த்து சாக்காவே நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கொண்டா நோட்டீஸா என்னது அது நீ படிச்சு பாக்குறாங்க. நம்ம ஜனகம்மா அரண்டு போய் நிக்கிறாங்க. சிபி வந்து தமிழுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கானா, எப்படி இவன் அனுப்புவான் அப்படின்னு வந்து கோபத்தின் உச்சியில வந்து இந்த பாரு சிபி, எதுக்காக இந்த முடிவை எடுத்த அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நம்ம சிபிக்கு கன்னத்துல பலார் பலார்னு வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சிபி வந்து ஜானு கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. இந்த பாரு ஜானு, நீ மட்டும் மனசுக்குள்ள கற்பனையை கட்டிட்டு இருக்காத. நான் வந்து எப்படினாலும் வந்து இந்த தமிழ் கூட சேர்ந்து வாழ மாட்டேன். என்ன தமிழுக்கு தமிழை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. நீ நாட்டு கற்பனை பண்ணிட்டு நான் மலை உச்சியில உள்ள கோயிலுக்கு இவளை தூக்கி சுமந்த உடனே வந்து இவ மேல எனக்கு அன்பும் பாசமும் இருக்குன்னு நீ கற்பனை பண்ணிட்டு இருக்கிறியா? அப்படியெல்லாம் ஒரு காலமே நினைச்சிடாத. அப்படி ஒரு கற்பனையில வளர்ந்துடாத. எனக்கு வந்து தமிழுக்கு மேல எந்த பாசமும் இல்லை. ஆனா அங்க வந்து தூக்கி கொண்டு வந்து பரிகாரம் பூஜைக்கு வந்து அப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னனாலதான் உங்க ஆசைப்படி செய்தேன். மற்றபடி எனக்கு எந்த விதமான பாசமும் தமிழுக்கிட்ட இல்லை அப்படின்னு வந்து சொன்ன. நீ அப்படி சொல்லாத சிபி, உன் கண்ணை பார்த்தாலே எனக்கு தெரிவா. அவ இல்லாத ஒண்ண நீ எவ்வளவு துடிச்சு போனான்னு நான் பார்த்தேன். நீ துடிச்சு அவளை எங்கிட்ட எல்லாம் வந்து போய் தேடுனா, அதோட பார்த்தோம்னா அந்த கோயிலுக்கு வந்து நீ தமிழை எவ்வளவு வந்து தூக்கிட்டு போன விதம் வந்து எனக்கு தெரியும், உன் மனசு எனக்கு தெரியும்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்ன பண்ணி நம்ம ஜானுவுக்கு புரிய வைக்கலாம், தமிழ் மேல எனக்கு எந்த விதமான பாசமும் இல்லை அப்படின்னு வந்து ஜானுக்கு வந்து சொல்லி கொடுக்க புரிய வைக்கணும். இல்லைன்னா அவ பாட்டுக்கு மனசுக்குள்ள வந்து எங்க ரெண்டு வார்த்தையும் சேர்த்து எங்களுக்கு வந்து இனி குழந்தை பிறக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு வந்து பரிகார பூஜையை இழுத்துட்டே இந்த ஜானு போவா, அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்படாது அப்படின்னு வந்து கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. அந்த அந்த விதமாட்ட நம்ம வெண்பா வந்து கோல் மூட்டி ஊட்ட மாதிரி நம்ம சிபிக்கிட்ட சொல்லிடுறாங்க. அத்தா, நீங்க மலை மீது இருக்க கோவிலுக்கு தமிழை எவ்வளவு தூரம் வந்து சுமந்து கொண்டு போனீங்க, அவங்க மேல வந்து பாசம் வந்துட்டு அவ வந்து இப்ப நல்லவ, அவளை வந்து உங்க மனைவியா ஏத்துக்கிட்டீங்களா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்ப வந்து நம்ம சிபி வந்து யோசிக்கிறாங்க, எப்படி முடியும், சமிதாவுக்கும் எனக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை திட்டத்தை எல்லாம் முறியடிச்சவளாச்ச, அப்படி இருக்க நேரம் இவளை நான் ஏத்துக்கவே முடியாது வெண்பா அப்படின்னு வந்து சொல்லுன. எங்க ஜனகம்மா அப்படி ஒண்ணும் உங்களை வந்து விட மாட்டாங்க, அவங்க கண்டிப்பா வந்து உங்களை தமிழ் கூட சேர்த்து வச்சிருவாங்க. ஏன் உங்க மனசு கூட மாறிட்டு நானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதிரடியா எல்லாத்துக்கும் வந்து புரியும்படியா நான் ஒண்ணு செய்ய போறேன் அப்படின்னு வந்து விவாகரத்து நோட்டீஸ் வக்கீல் அனு கூட்டி ரெடி பண்ணுறாங்க. எனக்கும் தமிழுக்கும் வந்து விவாகரத்து வேணாம், நான் தமிழை பிரிஞ்சிக்க போறேன் அப்படின்னு வந்து வக்கீல்கிட்ட சொல்ல நேரம், என்னய்யா நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, இந்த முடிவு தெரிஞ்சா ஜனகம்மா எவ்வளவு வந்து துடிச்சு போவாங்க, அவங்க வந்து உயிர் தமிழ் வந்து தமிழுக்கு விவாகரத்து கேட்டு நம்ம சிபி வந்து விவாகரத்து நோட்டீஸை வந்து வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. ஒரு கட்டத்துல வக்கீலெல்லாம் சொல்லி பார்த்தாலும் இல்லை எனக்கு அனுப்பி விட்டே தீரணும், எனக்காக இதை பண்ணுங்க, ஜனகம்மா கோபிச்சுக்கிடுவாங்களே அப்படின்னு வந்து சொல்லி நேரம் அவங்க கிட்ட நான் பேசிக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிபி வந்து சொல்லுறாங்க. வக்கீல் நோட்டீஸ் வந்து வீட்டுக்கு வருது. நம்ம ஜனகம்மா கையில அந்த வக்கீல் நோட்டீஸ் வந்து கிடைக்குது. இது என்னது அப்படின்னு வந்து நினைக்கிறதுக்குள்ளேயே நம்ம தமிழுக்கிட்ட வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து தமிழ் வந்து வராங்க. அவங்கள கூட்டு வந்து உனக்கு தான் இந்த நோட்டீஸ் வந்திருக்கு, என்ன அப்படின்னு வந்து பாரு அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா கொடுக்க நேரம் நம்ம தமிழ் அதை பிரிச்சு படிச்சு சாக்கிங்க அப்படியே அரண்டு போய் நிக்கிறாங்க. என்னாச்சு தமிழ், எதுக்காக நீ இப்ப இப்படியே அரண்டு போய் நிக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம் அம்மா இதை பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. அப்பதான் ஜனகம்மா படிச்சுக்கிட்டு அடடா இந்த இவன் இந்த சிபிக்கு ஏன் இப்படி வந்து புத்தி போச்சு, எதுக்காக இவன் வந்து இந்த நோட்டீஸை வந்து இப்ப கொடுத்துருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கதி கலங்கி நிக்கிறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன தமிழுக்கு வர கவலை இருக்குது, எதுக்காக இவன் புரிஞ்சுக்கிடாம இப்படி எல்லாம் நடந்துகிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம தமிழை வந்து தமிழ் தமிழ் வந்து கண்கலங்கி நிக்கிறத பார்த்து ஜனகமா நீ கவலைப்படாத, அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து நான் அந்த இடத்துல கண்டிப்பா நான் சிபியை கேட்க தான் போறேன் அப்படின்னு வந்து சிபி சிபின்னு வந்து கத்துறாங்க. சிபி வாராங்க. என்ன ஜானு, எதுக்காக நீ இப்ப கத்துற, என்னடா இது, இந்த லெட்டரை வந்து எதுக்காக தமிழுக்கு இப்ப அனுப்பியிருக்க, ஏன் விவாகரத்து கேட்டிருக்கேன், நான் தான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன்ல, இந்த தமிழுக்கும் எனக்கும் நீ நினைக்கிற மாதிரி அப்படி ஒரு பாசமும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுன்னு நான் சொல்ல சொல்ல நீ கேட்கல, எங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்படி ஒரு பாசம் பாசம்னு சொன்னால இப்ப தெரிஞ்சுதா என்னோட திட்டத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் அப்படியே கன்னத்துல பலார்னு வைக்கிறாங்க. என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வந்து மொத்த குடும்பமும் வந்து நிக்க நேரம் என்ன பாக்குறீங்க ஜானு, என்ன வேணா அடிக்கதா இந்த இதுக்கு என்ன அடிச்சுக்க, ஆனா ஒண்ணு சொல்றேன், எனக்கு என்னைக்குமே வந்து தமிழை வந்து மனைவியா என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கத்துறாங்கங்க. அதே நேரத்துல நம்ம தமிழை அந்த நோட்டீஸை கொண்டுட்டு அப்படியே வந்து நம்ம பிரகாஷ் ரூம்ல போய் வந்து கதறி அழுறாங்க. பிரகாஷை பிடிச்சி, மாமா உங்க பையன் எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்ன நேரம் இதுக்கு மேல பொறுமையா நான் இந்த ரூமுக்குள்ளேயே வந்து சுருண்டு கடந்தேனா வந்து சிவி வந்து இப்படி முடிவெடுப்பான், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காது தமிழ், அது எனக்கு முடியாது தமிழ், நீ இந்த வீட்டோட மகாராணி, அப்படி இருக்க நேரம் ஒன்னு எப்படி அவன் விவாகரத்து பண்ண முடியும், அப்படி ஒன்னும் இருக்க முடியாது, நான் இப்பவே போறேன் சிபி கிட்ட சொல்ல போறேன், இவ தான் எனக்கு மருமக அப்படின்னு வந்து நான் சொன்னா சிபி கேப்பான், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மாமா பொறுமையா இருங்க, கணேசன் நம்மளுக்கு செய்த துரோகத்தை எல்லாம் அவன் வாயால இருந்தா உண்மையெல்லாம் வந்து வர வைக்கணும், அதுக்காக தான் நம்ம இவ்வளவு பெரிய போராட்டத்தை போடிட்டு பண்ணிட்டு இருக்கோம், அப்படி இருக்க நேரம் நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி எடக்கு முடக்க ஆயிடக்கூடாது மாமா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, எப்படி தமிழ் என்னால இருக்க முடியும், இதுக்கு மேல இருந்தேன்னா என் தங்கச்சி பொண்ணான உனக்கு வாழ்க்கையை வந்து என் பையன் வேண்டாம் அப்படின்னு வந்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவான், என் தங்கச்சி தான் வந்து கணவரோட வாழ முடியல, நீயாவது இந்த வீட்டுல மகாராணியாட்டு வாழணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன். கண்டிப்பா நீ வந்து நல்லா இருக்கணும் தமிழு, என் பையன் கூட சேர்ந்து வள வாழணும், இந்த வீட்டுல வாழறதுக்கே பிறந்தவ நீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. மாமா புரிஞ்சுக்கிடுங்க, என்ன வந்து கொஞ்ச நாளைக்கு நான் உங்க பையனை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்க நடிச்சுதான் மாமா ஆகணும், இப்பமே உண்மையே தெரிஞ்சிடக்கூடாது, கணேசன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு வந்து உண்மையை நிரூபிக்கணும்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அப்பதான் நம்ம வெண்பா கணேசன் எல்லாம் வந்து பேசிக்கிட்டாங்க. எப்படிப்பா வந்து அத்தானை உசுப்பேத்தி இந்த விவாகரத்து நோட்டீஸை தமிழ் கையில வந்து கிடைக்க வச்சேம்ல அப்படின்னு வந்து சொன்னாரு. இதெல்லாம் உன்னோட திட்டமா வெண்பா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமா அவ மலை உச்சியில இருக்க கோயிலுக்கு அத்தான் வந்து அவ கையாலேயே சுமந்து அந்த தமிழை கொண்டு போன நேரமே எனக்கு கோபம் கோபமா ஆத்திரம் ஆத்திரமா வந்திருந்து, நான் வாழ வேண்டிய வாழ்க்கைய இந்த தமிழ் வாழ்ந்தா விடுவேனா, அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுனேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என் பொண்ணு என்ன மாதிரியே யோசிச்சிருக்காள அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இதுல கதி கலங்கி அந்த ஜானுவோ அந்த தமிழை வந்து இருப்பாங்க, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. வெண்பா எப்படியாவது வந்து அந்த தமிழுக்கு இடத்துக்கு நீ வரணும் வெண்பா, எந்த சூழ்ச்சியை பண்ணியாவது வந்து இந்த சொத்தெல்லாம் அடக்காத்து இவ்வளவு காலம் நம்ம காவல் இருந்தது நம்ம கைக்கு வரணும்னு தான், அது வந்து எந்த காலத்துலயும் நம்ம கையை மீறி போயிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பா இதுவரை அவங்க ஆட்டம் நடந்திருக்கலாம், இனி நடக்க போறது என் ஆட்டம் தான், என்னோட ஆட்டத்துல கண்டிப்பா வந்து இந்த தமிழெல்லாம் கிட்டவே நிக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெண்பா வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஜனகமா என் ஒட்டுமொத்த சொத்தையும் நான் தமிழுக்கு தான் எழுதி வைக்க போறேன், சிபி உன்னோட முடிவை நீ பாத்துக்க அப்படின்னு வந்து சொத்தை எல்லாம் நம்ம தமிழ் பெயர்ல வந்து எழுதி வைக்க வந்து ஜானு வந்து முடிவெடுத்துட்டாங்க.